அனைவருக்கும் வணக்கம் சித்தர் பெருமக்களுடைய வாழ்வியல் நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டது அப்படி உலகில் இருக்கக்கூடிய எல்லா சமயங்களிலும் சித்தர் பெருமக்கள் இருக்கிறார்கள் அவர்கள் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்பெறுகின்றார்கள் இஸ்லாமிய சமயத்தில் சித்தர் பெருமக்களை சூஃபிக்கல் மரிபத்துகள் என்று குறிப்பிடுகின்றார்கள் இந்த மரிபத் என்பவர்கள் ஞானநிலை அடைந்தவர்கள் என்ற பொருளில் அவர்களை குறிப்பிடுகின்றார்கள் சித்தர் பெருமக்களில் இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற இருவர் இருக்கின்றார்கள் இஸ்லாமிய சித்தர்கள் வரிசையில் இவர்கள் மிகவும் முதன்மையானவர்களாக கருதப்பெறுகின்றார்கள் ஒருவர் தக்கலை பீர் அப்பா அவர்கள் இன்னொருவர் குணக்குடி மஸ்தான் சாஹிப் அவர்கள் நம்முடைய தக்கலை அப்பா ஒலிவுலா அவர்களும் குணக்குடி மஸ்தான் சாஹிப் அவர்களும் இந்திய இலக்கியங்களை அடிவொற்றி குறிப்பாக தமிழ் இலக்கியங்களை அடிவொற்றி அந்த சொற்றர்களேயே தம்முடைய பாடல்களில் வைத்து ஞான ரகசியங்கள் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள் அதுதான் இவர்கள் தமிழ் சித்தர்கள் என்று குறிப்பிடுவதற்கு மிக முக்கியமாக காரணியாக இருக்கின்றது இஸ்லாமிய சமயத்தை சார்ந்திருந்தாலும் சித்தர்கள் என்றாலே சாதி மத பேதம் சடங்கு சம்பிரதாயம் நிறுவனமயம் இவற்றிற்கெல்லாம் எதிரானவர்கள் எனவே சமயம் கடந்து சித்தர் பெருமக்களை நாம் சிந்திக்க வேண்டுமே ஆனால் இந்த தக்கலை விரும்புவது ஒலிவுள்ள அவர்களும் குணக்குடி மஸ்தான் சாஹிப் அவர்களும் மிகவும் முக்கியமானவர்களாக நாம் கருதுகின்றோம் இவர்களை பற்றின நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வரலாறு அவர்கள் இயற்றிய பாடல்கள் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஞான ரகசியம் இவற்றையெல்லாம் இந்த பதிவில் நாம் காணலாம் முதலாவதாக தக்கலை பிர் முகமது ஒலிவுல்லா அவர்கள் இவருடைய பிறப்பு என்று பார்த்தோமே வாவாஞ்சி என்பவருக்கு பேரனாகவும் வேந்தர் சிறுமலுக்கர் என்பவருக்கு மகனாகவும் இவர் பிறந்தார் என்று திருமெய்ஞான சரநூல் முப்பது என்கின்ற நூலில் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது வேதகுல வாவாஞ்சி பேரனான வேந்தர் எனும் சிறுமழுக்கர் இயன்றபாலன் என்கின்ற அந்த செய்தி திருமெய்ஞான சாரல் முப்பதில் இடம்பெற்றிருக்கின்றது இவருடைய காலம் என்று பார்த்தோமேயானால் ஆனால் பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் என்று குறிப்பிடுகின்றோம் இஸ்லாமிய மத ஆண்டின் அடிப்படையில் ரோசு மீசாக்கு மாலை இரண்டு அந்த அந்த பாடலில் உத்திரபடி ஆயிரத்து சித்திர சித்திரகிலாபத்தில் சிறந்ததை இயம்பினேன் என்று அவர் இந்த ஆண்டில் நான் இந்த பாடலை உங்களுக்கு எடுத்து இயம்புகின்றேன் என்று நம்முடைய தக்கலை பீர் அவர்கள் குறிப்பிடுவதனால் இவருடைய காலம் கிபி வரிசையில் பதினாறாம் நூற்றாண்டில் இவர் வாழ்ந்தார் என்று நம்பப்பெறுகின்றது இவர் இயற்றிய நூல்களாக நமக்கு கிடைப்பன மொத்தம் ஒன்பது நூல்கள் இவர் இயற்றியதாக நமக்கு கிடைக்கின்றது ஞான புகழ்ச்சி இரநூத்தி இருபத்தைந்து ரோசும் மீசாக்கு மாலை நாற்பத்தி நான்கு திரு மெய்ஞ்ஞானச்சாரல் முப்பது ஞானமணி மாலை இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ஞான குரவஞ்சி அறுபத்தி மூணு ஞான நாடகம் பத்து பிஸ்மில் குரம் நூற்றி நாற்பத்தி நாலு பதமருள் பதிகம் பதினொன்று ஞான ஆனந்த கழிப்பு பதினாறு இந்த ஒன்பது நூல்களும் நம்முடைய தக்கலை பீர் முகமது ஒலிவுல்லா அவர்கள் இயற்றியனவாக நமக்கு இன்று கிடைக்கின்றன இப்படி இந்த இஸ்லாமிய சமய ஞானிகளை சித்தர் பெருமக்களை அடக்கம் செய்யக்கூடிய இடம்தான் தர்கா என்று அழைக்கப்பெறுகின்றது நாகூர் தர்கா இங்கே சென்னை அண்ணா சாலையிலும் ஒரு தர்கா இருக்கின்றது இப்படி பெருமக்கள் அடக்கமான இடத்திற்கு பெயர் தர்கா வழிபாடு செய்வதற்காகவே கட்டப்பட்டிருக்கக்கூடிய இடத்திற்கு பெயர் மசூதி சரிங்களா அப்போ நாம் இந்த தர்கா பீர் முகமது அப்பாவுடைய அந்த தர்கா இவர் அடக்கம் செய்யப்பட்ட அந்த தலம் தக்கலையில் இருக்கின்றது இஸ்லாமிய ஞானிகள் அடக்கம் செய்யக்கூடிய இடம் தர்கா என்பதால் இவர் தர்காவில் அடக்கம் செய்யப்பட்டார் என்று குறிப்பிடப்படுகின்றது பீர் முகமது ஒலிவுல்லா அவர்களை அடக்கம் செய்த இடம் தர்கா என்று தக்கலையில் இன்றும் இருக்கின்றது இவருடைய பாடல்கள் சிலவற்றை நாம் இந்த பதிவில் காணலாம் ஞான மணிமாலை இரநூத்தி நாற்பத்தி ரெண்டில் பதினொன்றாவது பாடல் ஏன் இந்த பாடலை நாம் இந்த பதிவில் எடுத்துக்கொண்டோமே எடுத்துக்கொண்டோம் என்று கூற வந்தால் நான்கு மார்க்கங்களை இங்கு குறிப்பிடுகின்றார் அது நம்முடைய இந்திய சமய கலாச்சாரத்திலும் அது இருக்கின்றது சரியை கிரிய யோகம் ஞானம் என்று இருக்கிறது அல்லவா அதே போல் இஸ்லாத்திலும் அவர் நான்கு மார்க்கங்களை குறிப்பிடுகின்றார் அந்த நான்கு மார்க்கங்களை இப்போது காணலாம் ஆதியை அறிய வேண்டில் அழகிய நிலைமையினாலாம் ஓதியை ஷரிஹத் சரியை உவந்திடும் தரிஹத் கிரியை நீதிசேர் ஹகீகத் யோகம் என்னும் நெறியுள் மரிபத்தால் ஆதியை மரிபத் என்பது ஞானம் மரிபத்தால் ஆதியை காணலாம் என்று யார் சொன்னது அகமதர் அகமதர் என்றால் முகம்மது அகமதர் அருளிச் செய்தார் என்று ஞானமணி மாலை இரநூத்தி நாற்பத்தி ரெண்டில் பதினோராவது பாடல் குறிப்பிடுகின்றது இறைவனை அடைவதற்கு நான்கு வழிகள் இருக்கின்றன அந்த நான்கு வழிகளை நாம் பின்பற்றினால் இறைவனை அடைய முடியும் அதுவும் சரியை கிரியை யோகம் ஞானம் என்று இருக்கிறது அது மொத்தம் ஒவ்வொன்றத்துலையும் நாலு நாள் இருக்குது ஏற்கனவே சித்தர் பட்டின ஒரு பதிவில் நான் அதை குறிப்பிட்டிருக்கிறேன் சரியையில் சரியை சரியையில் கிரியை சரியையில் யோகம் சரியையில் ஞானம் கிரியையில் சரியை கிரியையில் கிரியை கிரியையில் யோகம் கிரியையில் ஞானம் யோகத்தில் சரியே யோகத்தில் கிரியே யோகத்தில் யோகம் யோகத்தில் ஞானம் ஞானத்தில் சரியே ஞானத்தில் கிரியே ஞானத்தில் யோகம் ஞானத்தில் ஞானம் அதுதான் பதினாறாவது நிலை இந்த நான்கு நிலை ஒவ்வொன்றும் நான்கு நான்கு நிலையாக வளர்ந்து வருகின்றது எனவே ஒவ்வொன்று நிலை ஒவ்வொரு நிலையிலிருந்தும் நாம் இறைவனை அடைய முடியும் என்பதுதான் இஸ்லாம் சமயமும் நமக்கு கொடுக்கின்ற செய்தி அடுத்தபடியாக ஞானமணி மாலை இருநூத்தி நாற்பத்தி ரெண்டில் நூத்தி ஐம்பத்தி ஒன்றாவது பாடல் மிக்க சிறியோர்க்கும் சித்தர்களுடைய பெரும்பாலான பாடல் இந்த செய்தி இருக்கின்றது மிக்க சிறியோர்க்கும் மெல்லியலோர்க்கும் வீணர்க்கும் சர்க்குருவின் உண்மை தெரியாது வீணான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் சின்னத்தனமான எண்ணத்தை கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு பெரிய செய்திகள் புரியாது எனவே தான் சித்தர் பெருமக்கள் சொல்லுவார்கள் வீணானவர்களுக்கு சகடர்களுக்கு இந்த செய்தியெல்லாம் சொன் சென்று சொல்லாதீர்கள் என்று சொல்லுவார்கள் சர்க்குருவின் உண்மை மொழி சாற்றறிது அவர்களுக்கு சென்று சொல்லக்கூடாது மக்க நபி மக்கத்தில் மக்காவில் வாழ்ந்த நபிகள் நாயகம் அவர்கள் வாகாக எடுத்துரைத்த நல்ல முறையாக பண்பாக உயர்வாக எடுத்துரைத்த வான் பொருளை அது வான் பொருள் அந்த வான் பொருளை கண்டு சித்தர் பெருமக்களுடைய அனைத்து பாடல்களும் இந்த சொல் வரும் கண்டேன் கண்டு இறைஞ்சி சாகாமல் செத்தவருக்கு தாம் இந்த சொ இந்த எல்லாம் இந்த மேலான விஷயத்தை எல்லாம் யாருக்கு சொல்ல வேண்டும் சாகாமல் சாபவருக்கே இதை சொல்ல வேண்டும் மக்க நபி அவர்கள் இந்த மேலான ரகசியத்தை கண்டு நமக்கு சொல்லிருக்கின்றார் எனவே இதை சாகாமல் சாபவருக்கே சென்று சொல்ல வேண்டும் தூங்காமல் தூங்குபவருக்கு பார்க்காமல் பார்ப்பவருக்கு பேசாமல் பேசுபவருக்கு அதை சென்று சொல்ல வேண்டும் என்று தக்கலை பெரு முகமது அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள் எனவே இந்த நபிகள் நாயகத்தினுடைய சிந்தனைகளை எல்லாம் நம்முடைய இந்திய பண்பாட்டிற்கு தக்கவாறு மிக எளிமையாக சொன்னவர்களில் தக்கலை பீர் முகமது அவர்கள் அவர்கள் மிக மிக முக்கியமானவர்களாக அதில் கருதப்படுகின்றார்கள் இவர் இஸ்லாமிய சித்தர் பெருமக்களில் சூபிகளில் மரிபத்தில் இவர் மிகவும் குறிப்பிடத்தக்கவர் அடுத்தபடியாக குணக்குடி மஸ்தான் சாஹிப் அவர்கள் நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் தான் இந்த பூமியில் அவர் வாழ்ந்தார் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இவர் பிறந்தார் நைனார் முகமது என்பது இவருடைய தந்தையார் பெயர் பாத்திமா இவருடைய தாயார் பெயர் இவருடைய இயற்பெயர் செய்கு சுல்தான் அப்துல் காதல் லப்பை ஆலிம் என்பது இவருடைய முழு இயற்பெயர் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி என்கின்ற ஊருக்கு அருகில் குணக்குடி என்ற கிராமத்தில் இவர் பிறந்தார் இளம் வயதிலேயே திருக்குரானை முற்றாக ஓதியதால் ஆலிம் என்ற பட்டத்தை இவர் பெற்றிருக்கின்றார் கீழக்கரை தைக்கா சாஹிப் என்பவர்தான் இவருடைய ஆசிரியர் அவரிடம்தான் இவர் ஆரம்ப கல்வியை கற்கின்றார் மௌல்லவி ஷாம் சாஹிப் என்பவரிடம்தான் இவர் தீட்சை பெறுகின்றார் இவர் தீட்சை பெற்ற பிறகு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இவர் தல யாத்திரை மேற்கொள்கின்றார் நாகூரில் சில காலம் இருக்கின்றார் நிறைவாக இவர் வந்து இவருடைய கடைசி காலம் வரை இருந்த இடம் நம்முடைய சென்னையில் ராயபுரத்தில் இவர் நிறைவாக வந்து தங்கிவிடுகின்றார் சென்னை ராயபுரத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கள்ளிக்காடு அது மணல் பிரதேசம் அது அது ஒரு கள்ளிக்காடு முட்புதர் முட்புதர்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த பகுதி அங்கே வந்து இவர் தங்கிறார் தொண்டியிலிருந்து இருந்து வந்தார் என்பதனால் அந்த பகுதி தொண்டியார்பேட்டை என்று இன்றும் வழங்குகின்றது தொண்டி ஊரார் இங்கே இருக்கின்றார் தொண்டி ஊரார் இருக்கின்றார் என்கின்ற அந்த வழக்கு காலப்போக்கில் மருவி தொண்டியார் இருந்த இடம் தொண்டியார்பேட்டை பக்கத்தில் குறுக்கு பேட்டை இருக்குது சரிங்களா மன்னாரப்பேட்டை இருக்குது குரோம் பேட்டை இன்னும் போது தூரமாக இருக்குது அதன் அடிப்படையில் அங்கே தொண்டியார் இருந்த பேட்டை அப்படின்றதுனால அது தொண்டியார் பேட்டை என்கின்ற பெயரில் இவருடைய வாழ்ந்த ஊரினுடைய அடிப்படையில் தொண்டியார் பேட்டை என்கின்ற அந்த பெயர் அங்கே நிலைத்துவிட்டது அது குணக்குடி மஸ்தான் சாஹிப் அவர்களால் உருவான ஒரு பெயர் இவர் மௌல்லவி ஷாம் அவர்களுடைய தீட்சையின் காரணமாக மேலான விஷயங்களை புரிந்து கொண்டு பல்வேறு தலங்களுக்கு தல யாத்திரை செய்து நிறைவாக நம்முடைய சென்னையை வந்து சேர்கின்றார் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு அவர் அந்த தொண்டையார்பேட்டையில் ஜீவ ஜீவசமாதி அடைகின்றார் அந்த ஜீவசமாதி இன்றும் இருக்கின்றது அவர் இருந்த இடம் இன்னும் கொஞ்சம் பள்ளமாக இருக்குது இப்போ நல்லா ரோடு போட்டு எல்லாம் உயரமாகிட்டோம்ல அதனால் அந்த இடம் ரொம்ப பள்ளமாக இருக்குது அந்த இடத்துல தியானம் செய்வதற்கு ஒரு ஆள் நான் இப்போ அதில் போய் அமர்ந்தேன் அந்த அளவுக்கு தான் அங்கே இடம் இருக்குது ஒரு ஆள் போய் உள்ளே உக்காரலாம் நான் சிறிது நேரம் அங்கே தியானம் பண்ணிட்டு வந்தேன் அந்த இடம் இன்னும் இருக்குது அவர் அமர்ந்து தியானம் செய்த இடம் இன்னும் இருக்குது அவர் அடக்கம் செய்த இடமும் இன்னும் இருக்குது சரிங்களா இன்றும் வழிபாட்டில் இருக்குது அதுதான் முக்கியம் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டே அவர் அடக்கமாக இருக்கிறார் ஏறக்குறைய நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலே ஆயிடுச்சு இன்றும் அது வழிபாட்டில் இருக்கிறது அதற்கு பக்கத்திலே வல்லல் பரஞ்சோதி மகான் இருக்கிறார் அவரும் இஸ்லாமியர் தான் இஸ்லாமிய சித்தர் தான் நான் என்கின்ற அந்த நூலை அவர் எழுதியிருக்கின்றார் அவருடைய மகன் அவருடைய பேரன் அவருடைய அவருக்கு ஒரே மகள்தான் அந்த மகள் வைத்து பிள்ளைகள் இன்றும் அவருக்கு அங்கே வழிபாடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இவரும் ஒரு இஸ்லாமிய சித்தர் நான் என்கின்ற பெயரில் ஒரு நூலை எழுதி அவருக்கும் அங்கே சமாதி இருக்கின்றது பல்வேறு ஞான விஷயங்களை அவர்கள் ஆலோசிக்கின்றார்கள் பல்வேறு மக்களுக்கும் அங்கு உதவிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் இப்போது குணகுடி மஸ்தான் சாஹிப் அவர்களுக்கு வரலாம் இவர் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டில் சமாதி அடைகின்றார் குணக்குடி மஸ்தான் சாஹிபு பற்றி நாம் இன்னும் மேலாக இன்னும் நிறைய விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டுமே ஆனால் செய் செய்கு அப்துல் காதிர் நயினார் அவர்கள் இயற்றிய நூ இரநூத்தி தொண்ணூறு அடிகள் கொண்ட நேரிசைப்பா ஒன்று இருக்கின்றது அந்த நேரிசைப்பாவில் குணக்குடி மஸ்தான் சாஹிபு தொடர்பான முழுமையான தகவல்கள் நமக்கு இடம்பெற்றிருக்கின்றது குணகுடி மஸ்தான் சாஹிப்பினுடைய பாடல்கள் என்று ஆனால் ஆயிரத்தி எழுபத்தி ஒம்போது பாடல்களை அவர் இயற்றியிருக்கின்றார் நமக்கு கிடைப்பவை அச்சில் கிடைப்பவை ஆயிரத்தி நூற்றி எட்டு என்று சிலர் சொல்லுகின்றார்கள் ஆனால் அச்சில் இருப்பது ஆயிரத்தி எழுபத்தி ஒம்பது பாடல்கள் இருக்கின்றது இந்திய ஆன்மீக ஞானத்தை உள்வாங்கியதாக தாயுமானவருடைய அந்த பிரதிபலிப்பு இவருடைய பாடல்கள் இருக்கின்றது ஏனென்றால் கன்னி வடிவில் இவர் பாடல்களை பாடியிருக்கின்றார் நிராமய கண்ணி பராபரக் கன்னி என்று அந்த கன்னி வடிவிலும் இவர்கள் பாடல்களை பாடியிருக்கின்றதனால் ரகுமான் கண்ணி எக்கால கண்ணி கண்மணி மாலை மனோன்மணி கண்ணி நந்தீஸ்வர கண்ணி என்று நம்முடைய குணக்குடி மசான் சாஹிப் அவர்கள் பாடல்களை ஏற்றி இருக்கின்றார்கள் அவற்றில் ஒவ்வொன்றிலிருந்து ஒவ்வொரு பாடல்கள் விதம் இந்த பதிவில் நாம் காணலாம் இரநூத்தி ஐம்பத்தஞ்சாவது பாட்டு அப்படியே ஞான ரகசியத்தை இந்த இப்போ நாம் சொல்லக்கூடிய ஏழு பாட்டு இந்த பதிவில் இப்போ சொல்ல போகிறோம் ஒவ்வொரு பாட்டுமே மிக நேரடியாக எந்தவித ஒளிவும் மறைவும் இன்றி ஞானத்தை பெறுவதற்கான வழியை நமக்கு காட்டுகின்றது எனவே அருள் அருள்ூர்ந்து பார்வையாளர்கள் இந்த பதிவை இந்த கருத்தை நான் என்னுடைய விளக்கங்கள் எல்லாம் நீங்கள் மறந்துவிடுங்கள் குணக்குடி மஸ்தான் சாஹிப் அவர்களுடைய அந்த பாடல் வரிகளை மட்டும் நீங்கள் நெஞ்சில் நிறுத்துங்கள் கண்ணே மணியே என் கண்ணிறைந்த காரணமே விண்ணே மெய்ஞான வெளியே நிராமயமே எதுக்குமே விளக்கம் தேவையில்லை என் கண்ணே என் கண்மணியே கண் நிறைந்த பராபரமே விண் நிறைந்த மெய்ஞானமே இரநூத்தி எண்பத்தி ஐந்தாவது பாடல் அடுத்தபடியாக அறுநூற்றி இருபத்தி ஒன்றாவது பாடல் பராபர கண்ணிலிருந்து தன்னை அறிந்து உணர தயையாய் ஒரு வார்த்தை இன்னபடி என்றே எம்பாய் பராபரமே என்னை நான் அறிந்து கொள்ள அந்த ஒரு வார்த்தை எங்கு நான் கவனத்தை செலுத்த வேண்டுமென்ற அந்த ஒரு வார்த்தை எனக்கு எம்பாயா என்று பராபர கன்னி அறநூற்றி இருபத்தி ஒன்றில் சொல்கிறார் எழுநூற்றி ரெண்டு ரகுமான் கன்னி நிறைந்த பரிபூரணமே இறைவன் அப்படின்னாலே கம்ப்ளீட் முழு வடிவம் முழு முதற் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா அந்த சொல் அப்படியே பரிபூரணம் சமஸ்கிருதம் நிர்குணமே பரிபூரணமே நிற்குணமே நின்மலமே அழுக்கற்றது குணமற்றது பரிபூரணமானது கருணை கடலே என் கண்ணே ரகுமானே என் கண்ணே ரகுமானே எழுநூற்றி ரெண்டாவது பாட்டு அது அடுத்ததாக எழுநூற்றி அறுபத்தி ரெண்டாவது பாட்டு முக்தி தரும் வித்தை முனையில் வைத்து சீராட்டி நித்தம் மறவாமல் நினைப்பது இனி எக்காலம் இது எக்கால கண்ணே எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு அந்த முக்தி தரும் அந்த முனையில் எக்காலமும் இருப்பது எப்போது நாம் எப்போதும் அங்கே நினைவை தான் எப்போது என்று நம்மை நோக்கி கேள்வி எழுப்புகின்றார் அடுத்து கண்மணி மாலைக்கண்ணி எட்நூற்றி நாற்பத்தி மூணாவது பாட்டு அண்டபிண்டம் என்று நின்று ஆடும் திருக்கூத்தை கண்டு கண்டு இந்த அண்டர்லைன் பண்ணியும் கண்டு கலிகூற வைத்தால் கண்ணே பராபரமே அண்டபிண்டமெல்லாம் இருக்கின்ற அந்த ஒரு பொருளை கண்டு அதிலே உணர்வு இருக்க வைக்கின்ற அந்த காலம் எனக்கு வந்துவிட்டது அதனால் அதில் இருந்து நான் கலிகூறுகின்றேன் என்று குறிப்பிடுகின்றார் எட்நூற்றி நாற்பத்தி மூணாவது பாட்டு அடுத்து மனோன்மணி கண்ணி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது பாட்டு பூக்கும் அருள் மலரே புளிக்காத மாமலரே வாக்கு மலரே கண் மலரே மனோன்மணியே எல்லாம் சொல்ல அப்படியே நேரடியாக வந்துடுச்சு ஏ தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது பாட்டு என் கண் மலரே பூக்கும் மலர் வாக்காகிய மலர் புளிக்காத மலர் அந்த மலரே இந்த மலரைத்தான் இறைவனுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் அருளாளர்கள் இந்த விஷயத்தை மிக தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கிறார் அந்த மலர் உலகியலான மலர் இந்த மலர் மெய்யலான மலர் இந்த மலரைத்தான் நாம் இறைவனுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் இந்த மலரை நாம் சமர்ப்பிப்பதன் மூலமாக அது மனம் வீசும் இறைவன் அமருவார் அந்த மலர் மீது தான் இறைவன் அமருவார் அந்த கண் மலரே மனோன்மணியே என்று கூறுகின்றார் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது பாட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாவது பாட்டு நந்தீஸ்வர கன்னி மூலவெளி சூட்டி மோன குடிக்கும் மேலை வழி காட்டி விடுவாய் நந்தீஸ்வரனே கண்ணி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மூலவெளி சூட்டி எது மூலமோ அந்த இடத்தை சுட்டி காட்டி மோன குணக்குடிக்கும் மோன நிலையிலேயே என்றும் இருக்கக்கூடிய இந்த குணக்குடிக்கும் குணக்குடினா தன்னை சொல்கிறார் குணக்குடி மஸ்தான் சாஹிபாகை எனக்கும் மேலை வழிகாட்டி மேலான வழிகாட்டி எது மேல் நம்ம உடம்புக்கு மேலான வழிகாட்டி என்னை அங்கேயே விடுவாய் நந்தீஸ்வரனே என்று தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாவது பாட்டில் சொல்கிறார் எனவே நம்முடைய இஸ்லாமிய சித்தர்கள் தக்கலை பீர் முகமது ஒலிவுல்லா அவர்கள் நம்முடைய குணக்குடி மஸ்தான் சாஹிப் அவர்கள் பரஞ்சோதி மகான் ஞானவல்லல் பரஞ்சோதி மகான் அவர்கள் என்று இந்த இஸ்லாமிய சித்தர்களுடைய வரிசையில் பல்வேறு சித்தர் பெருமக்கள் இருக்கின்றார்கள் குறிப்பிடத்தக்க இந்த மூவரை பற்றி இந்த பதிவில் நான் எடுத்து சொல்லியிருக்கின்றேன் ஏற்கனவே சொல்லியது போல சித்தர்கள் என்பவர்கள் ஜாதி மத பேதம் சடங்கு சம்பிரதாயம் நிறுவனமயத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அந்த வகையில் இஸ்லாமிய சித்தர்கள் என்ற தலைப்பில் இந்த சித்தர் பெருமக்களுடைய எல்லாம் உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக எடுத்து கூறியிருக்கின்றோம் இங்கே இருக்கக்கூடிய சொல்லாடல்கள் அனைத்தும் நம்முடைய இந்திய சமய தத்துவ ஞானத்தை அடிப்படையாக கொண்டுதான் இவர்களும் சொற்களை எடுத்து நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள் எனவே இவருடைய நோக்கம் நம் அனைவரையும் விழிப்படையச் செய்வது ஒளிவு மறைவின்றி மேலான பொருளை நமக்கு அனைவருக்கும் எடுத்து காட்டுவது எனவே அந்த விஷயத்தை இந்த சித்தர் பெருமக்கள் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள் எனவே இந்த இரகசியங்களை எல்லாம் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இறை இன்பத்தை யாவரும் நுகரும் பொருட்டு இந்த பக்கமாக நம்முடைய மனதை நாம் திருப்ப வேண்டும் மஸ்தான் சாஹிப் அவர்கள் மிக தெளிவாக எங்கு நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டும் ஏன் செலுத்த வேண்டும் செலுத்துவதனால் என்ன பயன் என்று மிக நேர்த்தியாக வெளிப்படையாக இந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கின்றார் எனவே இந்த இஸ்லாமிய சித்தர் பெருமக்கள் நமக்கு அளித்த இந்த ஞான ரகசியங்களை வெளிப்படையாக அளித்திருக்கக்கூடிய இந்த ஞான ரகசியங்களை நாமும் உணர்வோம் உய்தி பெறுவோம் நன்றி வணக்கம்